இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே தனக்குன்னு ஒரு வரையறை வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளேயே நம்ம செயல்படணும், இதுக்குள்ளேயே நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடக்கும். இது உண்மையா இல்லையா மிதுன ராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும், இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயமும் வருகின்ற நாட்களில் நடக்கிறதுக்கு, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், உங்களுக்கு வார வாரம் ராசி பலன் பார்க்கணும், வாரத்தில் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடியோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். ஆடி பெருக்கு, அதே மாதிரி ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை பூரம், ஆடி பூரம், இது எல்லாமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்கள். இதை வந்து பெரும்பாலும் ஒரு பீடை மாதம், ஏன்னா இது போர்க்களம் நடைபெற மாதம், அதனால் இது ஒரு பீடை மாதம் அப்படின்னு தவறுதலாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அம்மனுடைய சக்தி அதிகமுள்ள ஒரு மாதம் இது, ஒரு புண்ணிய மாதம். ஏன்னா தேவர்களுக்கு இரவு காலம், அதனால் இது ஒரு புண்ணிய காலம் என்பதனால தான் புனித நதிக்கரையில் போய் எல்லாரும் நீராடிட்டு வாங்க அப்படின்னு பெரும்பாலும் எல்லா ஆன்மீகவாதிகளும் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கிறீங்களா? நீங்கள் பெரும்பாலும் மாற்றிக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்ன இன்னும் உங்களுடைய தாலி பாக்கியம், சுமங்கலி பாக்கியம் அதிகமாகணும் அப்படின்னா அங்கே ஆற்றங்கரையில் இருக்கிற மூத்த பெண்களுக்கு, மூத்த சுமங்கலிகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வஸ்திரம், வெத்தலை பாக்கு, இது 5 பொருள்களையும் சேர்த்து ஒரு 5 பேர்த்துக்கோ 7 பேர்த்துக்கோ 9 பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும்.
அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இதெல்லாம் தவற விடாமல் அன்றைய தினம் போய் அம்மன் ஆலயத்துலேயும் சரி வீட்லேயும் சரி ஒரு விளக்கு போட்டு வழிபடுறது. உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் நடக்கவே இல்லை, தடைபட்டுக்கிட்டே இருக்குது, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் வருது, எங்களுடைய செல்வ செழிப்பு அதிகமாகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் ஒரு போர்க்கள மாதம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இது ஒரு பீடை மாதம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து ஒரு தவறான கருத்து. இது வந்து ஒரு பீடை மாதம் கிடையாது, பீட மாதம். நல்ல ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இந்த காலத்தை நீங்கள் தவற விடாமல் எல்லா பக்தர்களுமே அம்மன் ஆலயங்களுக்கு போய் வழிபடுறது. அதே மாதிரி உங்களுடைய கிராம தேவதை, இஷ்ட தேவதை, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது. நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனை வச்சு நிறைவேற்றலாம் கூட இந்த ஆடி மாதத்தில் போய் நிறைவேற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை வருகின்ற நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடகடன்னு போய் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறங்கிற பேரில் டக்கு டக்குன்னு இதை செய்யலாம் அதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் இறங்கி செய்வீங்க. அது உங்களுக்கு சிக்கலாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. அதனால் மற்றவங்ககிட்ட பேசும்போது நிதானமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா உங்களால் சிந்திக்க முடியாது. அதனால் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் ஆசைப்படுவீங்க, நம்ம ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது, கம்மியாக தான் செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுவீங்க. ஆனால் வந்து ஆடம்பர செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. செலவுகள்லாம் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது நல்லது. புதிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அரசு துறை ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, நீண்ட நாளாக இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட கால பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பெண் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நிலுவையில் இருந்த பணியெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நீண்ட நாளாக பிரச்சனையாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த காலகட்டத்தில் மனம் விட்டு பேசி அந்த தகராறுகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். காதல் உறவில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய காதல் வலுவடையும். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சொத்து வாங்கி விற்றீங்கன்னா கூட ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்துலலாம் புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய வரும். கண்டிப்பாக வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும்.
நிதி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சரியான திட்டமிடுதல் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. முடிந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஆடி பெருக்கு இருக்கிற மாதம் என்பதனால் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி வார இறுதியில் பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமான தகராறுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது உங்களுடைய மன அமைதியை கெடுக்கும். மனதில் ஒரு குழப்பத்தை இந்த காலகட்டத்தில் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மனைவி மூலிமா ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் மனைவி வழி உறவுகளால் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனைவியோட உணர்வுகளுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுங்க. புறக்கணித்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இது எல்லாமே தேடி வரும். நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் கேது ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ராகுவோட கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வ செழிப்பு வருகின்ற நாட்களில் படிப்படியாக உயரும். ஒரு முக்கியமான விஐபியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் கூட ஒரு புதிய விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதில் ஓரளவுக்கு வருமானத்தை பார்க்கலாம். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தம்பதிகளுக்குள்ளே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்று, அடுத்தவங்களுடைய குறுக்கீடு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் அவங்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மூன்றாம் நபர் தலையீட்டை குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களுடைய பேச்சை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்க வேண்டாம். கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை இதெல்லாம் மறக்காமல் நீங்கள் அம்மன் வழிபாடை செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தன்னுடைய அப்பா அம்மாவுக்காக உடன்பிறப்புக்காக விரதமும் இருக்கக்கூடாது. அமாவாசை நாட்களில் சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.